2 பேரை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற முத்தமிழ்ச்செல்வன் 2021 தோல்வியடைந்த அதே முத்தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அல்லது எசாலம் ஒன்றிய செயலாளர் pannieer selvam, இந்த pannieer selvam வந்து அவர் தான் அதிக வாய்ப்பு இருக்குன்றாங்க. இவங்க 2 பேரில் யாருக்கு வாய்ப்பு? CV சண்முகத்தை சமாதானப்படுத்துவது, இது 2 தான் விஷயம். கண்டிப்பாக அறிவித்து விடுவார்கள். ஆனால் இந்த விக்கிரவாண்டி வந்து அது ஒரு சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது. இந்த 1951 இந்த தொகுதி உருவானாலும் 1957 மறுசீரமைப்பு செய்து வளவனூர் தனி தொகுதியாக மாற்றப்பட்டது. முதல்ல வந்து விக்கிரவாண்டி, அடுத்த சீரமைப்பிலேயே வளவனூர் ரிசர்வ் தொகுதி ஆகுது. திரும்ப 77 மறுசீரமைப்பு வந்து வளவனூர் தொகுதி வந்து கண்டமங்கலம் தனி தொகுதியாக மாறுகிறது. அப்புறம் 2007 தான் விக்கிரவாண்டி பொது தொகுதியாக மாறுகிறது. இந்த 7 முறை திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, 6 முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது.